அடுத்ததாக நம்ம பேச போகிறது வந்துட்டார் தம்பி, வாங்க.
எட்டாத உயரத்தில் எட்டி பார்த்திருந்த என்னை தொட்டு பார்த்து விட்டாயே என் தமிழ் அன்னையே, வந்தாயே தாயே வாமகனே என்றாயே, என் நாவில் சரம் சரமாய் தமிழ் பாட்டு, உன்னை மறப்பேனா இல்லை பாடாமல் இருப்பேனா, என்னை எரித்தாலும் எரியும் நெருப்பில் கூட உன்னைத்தான் காணும் இந்த சமூகம் என்று சொல்லி செந்தமிழ் தாயே சிந்து மகன் உன்னை வாழ்த்து வணங்குகிறேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ
என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையின் பாதம் பணிந்து எழுத்தறிவித்த இறைவனாம் காவனூர் இந்திரா நர்சரி மற்றும் தொடக்கப்பள்ளி வணங்கி இந்த மாபெரும் தமிழ் மலர் தோட்டத்தில் பேச வாய்ப்பு தந்த திமிர் இலக்கிய பேரவையின் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட தமிழ் மணக்கும் சான்றோர்களை பணிவுடன் வணங்கி மகிழ்ந்து, ஐயா, இச்சிறுவன் பேசும் மொழிகளில் குறைகள் இருந்தால் தங்கள் குழந்தைகளை பார்ப்பது போல் பாசம் காட்டி மன்னிக்க வேண்டுகிறேன்.
ம் அருமை அருமை அருமை. ஆ
பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகையிலே கலந்து சங்க தமிழாலே வளர்ந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து நெருப்பிலே நின்று கொங்குமலை சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தங்கமலர் பறித்து என் தமிழ் தாய்க்கு சூட்டி தங்க தமிழில் ஏடு தூக்கி பயில வைக்கும் முத்தமிழே, என்னாலும் எனையாலும் தமிழ் அன்னையே, செந்தானாய் நிற்கும் செங்காந்தல் மலராய் மணக்கும் தித்திக்கும் தேன்மொழியே உன்னை வாழ்த்துவதில்லை வணங்கி மகிழ்கிறேன்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
சீரகம் இல்லாத உணவு சிறக்காதுங்க. அதுபோலதான் இன்றைய சமுதாயத்தில் வருத்தப்படாத வாழ்வு இல்லை என்றால் சமூகம் சிறக்காதுங்க.
ம்
1000 பேர் எதிர்த்து வாழலாங்க, ஆனால் ஒருபோதும் எவரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க தாங்க வருத்தப்படாத வாலிபன்.
ஆஹா ம்
ஐயா, இன்னைக்கு இருக்கிற வாலிபர்கள் காலையில எழுந்து பல்ல தேக்குறாங்களோ இல்லையோ, செல்லுதாயா தேக்குறாங்க.
அதாங்க உண்மை. பல்லு தேய்க்கிறானோ இல்லையா, செல்ல தேய்க்கிறான்.
மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றதெல்லாம் மாறி போச்சு.
ம்
மாதா பிதா கூகுளே தெய்வம்னு சொல்றாங்களே, இவங்க எப்படிங்க லட்சியவாதியாக இருக்க முடியும்?
மாதா பிதா கூகுளே தெய்வம்.
இதுக்கு வேற 4 பேர் பெருசா பேச வந்துட்டாங்க. இவங்க எப்படிங்க லட்சியவாதியாக இருக்க முடியும்?
எதுக்கு நீங்கெல்லாம் வந்தீங்க அப்ப? ஆ
ஐயா, இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் எப்படி இருக்குது தெரியுமா?
ஆ
ஃப்ரெண்ட்ஸுன்னா மாம்சுன்னா பிரச்சனைன்னா மீன்சுன்னு போட்டு போராடிட்டு இருக்கானே, இவங்க எப்படிங்க லட்சியவாதியாக இருக்க முடியும்?
ஆ
எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும்
இல்லை இல்லை, தம்பி சொன்ன கருத்தை ரொம்ப அழகாக கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னா மாம்ஸு, பிரச்சனைனா மீம்ஸ்.
எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் களத்தில் இறங்கி பிரச்சனையை சமாளிக்கணுங்க. ஆனா இனி தளத்தில் இறங்கி பிரச்சனையை சமாளிக்க கூடாதுங்க.
எப்படி பாருங்க, களத்தில் இறங்கி இணைய தளத்தில் இறங்கி. ம், பேசு பேசு. ஆ
ஐயா,
ஆ
நம்ம தேசத்திலே பிறந்து நம்ம அரசு பள்ளிக்கூடத்திலே சேர்ந்து படிச்சு முடிச்சுட்டு விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா சீருடை, விலையில்லா நோட்டு புக்கு எல்லாத்தையும் இலவசமாக நம்ம அரசாங்கத்தில் இருந்து மக்களோட வரிப்பணத்தில் இருந்து வாங்கிட்டு 12ஆம் வகுப்பு படித்து முடிச்சுட்டு அரசு மருத்துவ கல்லூரியில் சேர்ந்து படித்து முடிச்சுட்டு டாக்டர் பட்டம் வாங்கின உடனே வெளிநாட்டுக்கு பறந்து போறானே இன்றைய இளைஞன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சலுகை பெறுவது நம்மகிட்ட, சலாம் போகிறது வெளிநாட்டுக்கார்.
யாராவது ஃபாரின் கீரின் அனுப்பணையோ அவ்வளோதான், தம்பி சூடாயிடும்.
அவனுக்கு நம்ம நாட்டை பற்றியும் கவலை இல்லை, தன்னோட வீட்டை பற்றியும் கவலை இல்லை. இப்படி சலாம் போட்டு திரியிறானே, இவன் எப்படிங்க லட்சியவாதியாக இருக்க முடியும்? யார் லட்சியவாதி என்றால் நம்ம நாட்டிலே 10வது 12வது ஃபெயில் ஆயிட்டு நம்ம நாட்டிலே நமக்காக உழைக்கிறான் பாருங்க, அவன் தாங்க உண்மையான லட்சியவாதி.
ஆ 10வது 12வது பயிராயிட்டா கூட நம்ம நாட்டில் இருக்கிறான் பாருங்க, அவன் தாங்க லட்சியவாதி.
ஐயா, இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் 8வது படிக்கிற கிளாஸில் குமரேசன்ற ஒரு பையன் 5 சப்ஜெக்டில் காப்பி வச்சுட்டான்னு சொல்லியும் எல்லா மேமும் வந்து எங்கள் ஹெட்மாஸ்டர் ரிப்போர்ட் பண்ணாங்க.
ஆ ஆ சரி.
முதல்ல இங்கிலீஷ் வாத்தியார் வந்தார், இவன் ஏன் சப்ஜெக்ட்லேயும் காப்பி அடிக்கிறேன்னாங்க.
ஆ ஆ
அடுத்த வாத்தியார் வந்தாங்க, இவன் ஏன் சப்ஜெக்ட்லேயும் காப்பி அடிக்கிறேன்னாங்க.
ஆ ஆ
அப்புறம் சோசியல் வாத்தியார் வந்தார், இவன் ஏன் சப்ஜெக்ட்லேயும் காப்பி அடிக்கிறான், ராஜா ராம் மோகன் ராய் குறிப்பு அறிக அப்படின்னு கேட்டதுக்கு இவங்க 4 பேர் நல்ல நண்பர்கள் அப்படின்னு எழுதி வைக்கிறான் சார்.
ஆ.
அப்புறம் அடுத்த வாத்தியார் வந்து இவன் ஏன் சப்ஜெக்ட்லேயும் காப்பி அடிக்கிறான், கஸ்தூரி பாய் குறிப்பு அறிங்கன்னு கேட்டதுக்கு நீங்க கேள்வி கேட்ட தப்பு, கஸ்தூரி பாய் இல்லை கஸ்தூரி கேளு அப்படின்னு எழுதி வைக்கிறான்.
ராஜா ராம் மோகன் ராய் 4 பேரும் நண்பர்கள்னு எழுதிட்டானா. கஸ்தூரி பாய் இல்லை கேள்னு எழுதியிருக்கான்.
அடுத்து எங்கள் தமிழ் அம்மா வந்தாங்க, இவன் யார் சப்ஜெக்ட்லையும் காப்பி அடிக்கிறான், பாரதியார் யாரு, பாரதியார் எங்க பிறந்தார் அப்படின்னு கேட்டதுக்கு பாரதி எங்க அக்கா பொண்ணு ஹாஸ்பிட்டலில் பிறந்தா,
ம் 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 ம். பாரதி எங்க அக்கா பொண்ணு வேற லெவல்ரா தம்பி நீ. ஆ
அதனால இவன் தொல்லை தாங்க முடியலன்னு எல்லா மேமும் எங்க ஹெட்மாஸ்டர் ரிப்போர்ட் பண்ணாங்க.
ஆ சரி.
குமராசன் தூரத்துல இருந்து ஒட்டு கேட்டுனே இருந்தான்.
ஆ
எங்க ஹெட்மாஸ்டர், டே குமராசா இங்க வாடா, பிரச்சனைடா. மாஸ்டர் என்னால உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுங்க மாஸ்டர். டேய் பிரச்சனையா உனக்கு தான்டா.
ஆ
அதான் நான் சொன்னேன்ல, என்னால் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு. 5 வாத்தியார் வந்து நின்று உங்கள் கையில் பேசும்போதே தெரியலையா? அது என்னுடைய கம்ப்ளைண்ட்டு தான் இருக்குன்னு. விடுங்க சார், போய்க்கிறதுக்கு 1000 வழி இருக்குது. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை உலகில். நாங்கெல்லாம் வருத்தப்படாத வாலிபர்கள் சார்.
ஆ
என்னடா பண்றது குமராசா? அட விடுங்க சார், செய்யறதை செஞ்சுட்டு போட்டோம். எங்க ஹெட்மாஸ்டர் டிசியை கொடுத்துட்டாரு. 15 வருஷம் கழிச்சு எங்க ஹெட்மாஸ்டர் அதே ஓட்டு டப்பா ஸ்கூட்டியில போறாரு. குமராசா ஏசி காரில் வரான். ஹெட்மாஸ்டர் பார்த்துட்டான். கார் விட்டு இறங்கி மாஸ்டர் வணக்கம், என்ன ஞாபகம் இருக்குதா?
ஆ
டேய் குமராசா, உன்னை போய் மறக்க முடியுமாடா? இப்போ என்னடா பண்ற, பெரிய ஆளாட்டியா? நான் இப்போ 5 எத்தா 5 ஜெராக்ஸ் கார்டு வச்சிருக்கிறேன்.
ஆ
டேய், அப்போ நீ 5 சப்ஜெக்ட்ல காப்பி வச்ச, இப்போ நீ 5 வச்ச 5 ஜெராக்ஸ் கார்டு மூலம் ஜெராக்ஸ் காப்பி எடுக்கிறியாடா? அது போங்க சார், நீ அன்னைக்கு மாதிரியா பேசுற சார். அதான் சார் உங்க கையில் இருக்க ஒரு சிறப்பு.
ஆ காப்பி அடித்தான், இப்போ காப்பி எடுக்கிறான். ம்.
ஒரே ஒரு கடை வேலூர் மெயின் பஜாரில் வச்சிருக்கிறேன். அந்த பக்கம் வந்தீங்கன்னா தயவுசெய்து வந்துட்டு போங்க சார்.
ஆ
எங்கள் ஹெட்மாஸ்டர் ஒரு நாள் குமராசு கடைக்கு போகிறாரு.
ஆ
ஜெராக்ஸ் கடை அதிர்ந்து பார்த்தாருங்க.
ஆ
எதிரில் 3 கடை இருக்குது, ஆனால் ஒரே ஒருத்தன் கூட போல.
ம் ம்
ஆனால் குமராசன் கடையில் ஒண்டி 10 பேர் கிலோ நிற்கிறாங்க.
ஏன்?
அதில் ஒருத்தர் சொல்கிறான், கடனா குமராசன் கடை தான்டா, என்னமா மாடர்ன் டெக்னாலஜி கடை தெரியுமாடா?
ம்
அப்போதான் எங்கள் ஹெட்மாஸ்டர் மேலே நிமிர்ந்து போட பார்த்தாரு. இங்கு தமிழ், ஹிந்தி, கன்னடம், மலையாளம் அனைத்து மொழிகளிலும் ஜெராக்ஸ் காப்பி எடுக்கப்படும் எழுதி வச்சிருந்தா சார். ஏன் சார் நான் திறன் தான் கேட்குறேன்.
ஆ ஆ
மிஷினுக்கு லாங்குவேஜ் தெரியுமா?
நானும் தெரியாமல் தான் நிற்கிறேன்.
ஜெராக்ஸ் மிஷின் லாங்குவேஜ் தெரியுமா?
ஜெராக்ஸ் மிஷினுக்கு எப்படி லாங்குவேஜ் தெரியும்?
அதை நம்ம எதை உள்ளுத்தாலும் வெளியே அனுப்புவாது.
ஆமாம்,
அவங்க 3 பேரும் வெறும் ஜெராக்ஸ் கடையில் தான் எழுதியிருந்தாங்க. நம்ம குமராசன் வண்டி தான் இவ்வளோ நுட்பமாக எழுதி வச்சிருந்தான். இதுக்கு பேர் தான் புத்திசாலித்தனம்னு பேர்.
அதை மறுபடியும் அந்த நுட்பத்தை சொல்லு. தமிழ்
தமிழ், ஹிந்தி, கன்னடம், மலையாளம் அனைத்து மொழிகளிலும் ஜெராக்ஸ் காப்பி எடுக்கப்படும் எழுதி வச்சிருந்தான்.
அனைத்து மொழிகளிலும் ஜெராக்ஸ் காப்பி எடுக்கப்படும். நான் வேற லெவல் தம்பி நீ. ம்
இதுக்கு பேர் தான் புத்திசாலித்தனம்னு பேர்.
ஆ
வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நான் 2 விஷயம் சொல்கிறேன்.
ஆ
ஒன்று, ஆச்சரியப்படக்கூடாது. 2, அச்சப்படக்கூடாது. ஒருத்தன் வந்துட்டானேன்னு ஆச்சரியப்படவும் கூடாது, நாம வளருவோமான்னு அச்சப்படவும் கூடாது.
ம்
அச்சத்தையும் ஆச்சரியத்தையும் தூக்கி இருந்தால் நாமளே ஒரு ஆச்சரியக்குறியாக மாறும்.
ஆஹா.
ஐயா, நம்ம வாழ்க்கையில 2 விஷயம் வரும் போகும்.
ஆ
போனா வராதது உயிரும் மானமும், வந்தா போகாதது பழியும் புகழும்.
ஆ ஆ
ஐயா, நம் தமிழர்களின் பண்பாடு என்ன?
ம்
யார் வந்தாலும் இனிப்பு கொடுத்து வரவேற்பது தான்.
ம் ம்
நானும் அது மாதிரி தான் உங்களுக்கு ஒரு இனிப்பு கொடுக்க போறேன்.
ம்
அதுலேயும் பாருங்க, நான் அல்வா கொடுக்கறதுல கொஞ்சம் ஃபேமஸ்.
நீயுமா? ஆ.
பெத்த புள்ள சத்தம் போட்டா வாய் இல்ல பார் முதல் அல்வா, வாய்க்கு முடிஞ்சு போகும்போது வாய்க்கரிசி கடைசி அல்வா. பேரழகி என்று நீ உன் காதலி உனக்கு கொடுப்பா அல்வா, உன்னை விட ஒரு நல்ல ஆள் கிடைச்சா அவ உனக்கும் கொடுப்பா அல்வா.
ஆஹா தம்பி நல்லா கேட்டுக்க, முத்துரங்கன் ஆர்ட்ஸ் காலேஜ.
பசிக்காத பிள்ளையாருக்கு கொடுக்குறாங்க பால் அல்வா, பசி தாழும் பிள்ளைக்கு பால் கொடுக்காத நாடல்வா.
ஆ ஆ.
சர்க்கரை நோய் தான் அதிகமடா, ஏன்னா இது அல்வா கொடுக்கும் தேசமடா
சக்கரை நோய் தான் அதிகமடா, இது அல்வா கொடுக்கும் தேசமடா. ம் ம்.
அப்படின்னு ஒரு கவிஞர் எழுதினாருங்க. அல்வா கொடுக்குறதோ ஆட்டிய போறதோ வெற்றியாளர், அது வெற்றியாளர் தான் சாரும். ஒருபோதும் தோல்வி அடைந்தவன் இன்னொருவன் வாழ்வில் மண்ணள்ளி போடணும்னு நினைத்ததே கிடையாதுங்க. தோல்வி கற்றுக் கொடுத்த பாடம் அப்படி. ஒரே ஒரு தத்துவம் சொல்றேன், தோல்வியில சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க. விக்கலுக்கு பயந்து இன்னைக்கு விருந்துக்கு போகாம இருக்கிறவனோ, சிக்கலுக்கு பயந்து இன்னைக்கு வாழ்க்கையில் இல்லாம இருக்கிறவனோ நல்லா சந்தோஷமா வாழ்ந்துதா சரித்திரமே இல்லைங்க.
பா. ஆ
வருத்தப்படாத வாலிபர்களாகிய நாங்கெல்லாம் எதிர்பார்ப்பதெல்லாம் கூந்தல் நீளமா உள்ள பெண்கள் தாங்க. ஆனா எங்களுக்கு என்னமோ தெரியலங்க ஐயா, வாய் நீளமா இருக்கிற பொண்ணுதான் ஐயா கிடைக்குது. அதோ பாரு அந்த அம்மா கூந்தல் நீளமா இருக்குதுன்னு சொன்னோடனே கை வச்சு பாக்குது.
ஆ. ஆனா பெரிய பெரிய காமெடிலாம் நீயே அடிச்சிடடா, வேற லெவல் ராணி.
அந்த அம்மா பாருங்க,
உனக்கு கிடைச்சது வாய் நீளமான பொண்ணா? ஆ.
அந்த அம்மா பாருங்க, நான் வாய் நீளமா இருக்குதுன்னு சொன்னோடனே வாய் தூக்குது.
இப்போ அடுத்த வாரம் அபு வந்து என்ன காமெடி சொல்லுவான் அதில்? சரி, சூப்பர், வெரி குட். ஆ பேசு. ம். ஏன்ட்டான், பதறிட்டான் புள்ள. சரி சொல்லு. ஆ, கூந்தல் நீளமான பொண்ணு, வாய் நீளமான பொண்ணு சொல்லிட்டேன். அடுத்தது
அது மட்டுமா, பணம் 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 பணம்னு பண பேய் பூச்சி பொண்ணுக்கு தாங்க அதிகமாக கிடைக்குது.
பண பேய் பிடிச்சவங்க தான் அதிகமாக இருக்காங்களாம். ஆ.
கூந்தல் நீளமா உள்ள பெண்களை இந்த உலகத்துல பார்ப்பதே மிக மிக கஷ்டமான விஷயம்.
ம்.
இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம தான் சிறப்பான ஆட்சி பண்றோன்னு. உங்க முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன், பிளக்ஸ் பேனர் வீழ்ந்து ஒரு பெண்ணு செத்து போச்சுன்னு சொல்லி பேனரை வைக்க தடை செய்து இந்த நாட்டில் தினமும் பல பேர் குடிச்சிட்டு உடல் வந்து சாவுறானே, ஏன் அவனை நினைத்தாவது இந்த அரசாங்கம் டாஸ்மாக் கடையை மூட உத்தரவு போடாதா?
அருமை. ம். நீ பேசலாம், நாங்கள் கேட்கலாம், அது வரைக்கும் நல்லது எங்களுக்கு. ம்.
கர்மவீரர் காமராசர் கூட எங்களை போல இளைஞர்களா இருக்கும்போது வருத்தப்படாத வாலிபர்களா இருந்து சேவை செய்தார் நாட்டு விடுதலைக்காக.
நம்ம பிரம்மன் வந்து ஒரு ஆண் குழந்தைய படைச்சிட்டு இருந்தார். சரஸ்வதி தேவி வந்து நான் இந்த குழந்தைக்கு கல்வியை கொடுக்குறேன்னாங்க. அதையும் வேணான்னு சொல்லிட்டாரு பிரம்மா. அப்புறம் குபேரன் வந்து நான் இந்த குழந்தைக்கு செல்வத்தை கொடுக்குறேன்னாங்க. அதையும் வேணான்னு சொல்லிட்டாரு பிரம்மா. வானதேவர்கள் எல்லாம் வந்து நாங்க இந்த குழந்தைக்கு அழகை கொடுக்குறேன்னாங்க. அதையும் வேணான்னு சொல்லிட்டாரு பிரம்மா. இது மூணு பேரும் சேர்ந்து, அதாவது சரஸ்வதி தேவி, குபேரன், வானதேவர்கள், அது என்னங்க நீங்க குழந்தைய படைச்சிட்டீங்க, கல்வி, செல்வம், அழகு இது மூணு இல்லாம இந்த உலகத்துல இந்த குழந்தை எப்படிங்க வாழ போகுது? இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க, ஒரு மனிதன் ஜெயிக்கணும் என்றால் கல்வி, செல்வம், அழகு இது மூணு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது எதுவும் இல்லாமல் ஒரு மனிதனால் ஜெயிக்க முடியும் என்று காட்டுவதற்கு தான் இந்த குழந்தை. அது காமராசர்னு சொன்னாருன்னு சொன்னா கல்விலையும் செல்வத்திலையும் அழகிலையும் தோட்ட ஒரு மனிதனால் ஜெயிக்க முடியும் என்று காட்டுவதற்கு தான் இந்த குழந்தை. எதிலும் வருத்தப்படாத வாலிபனாக இருந்து தன்னம்பிக்கை என்னும் பாடத்தை கண்டுகொண்டு மனிதர்களுக்கு, அதுவும் நம் தமிழர்களுக்கு தலை சிறந்த தலைவனாக வந்தார் என்றால் வருத்தப்படாத வாலிபர்களுக்கு தனக்கு கிடைத்த அவமானத்தினால் வந்ததுதான் இந்த வெற்றி பாடம். ஐயா, கருவாடு இருக்கிறதுக்கு ஒரு அம்மா வராங்க.
சரி.
அந்த கூடை கிட்ட போய் நீங்க நின்னா எப்படி இருக்கும்?
ஸ்மெல் அடிக்கும், நாத்தம் அடிக்கும்.
அதே அந்த கருவாடை குழம்பு வச்சு சாப்பிடும் போது எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
அது மாதிரி தாங்க எங்களை பார்க்குறாங்க.
ஆ, ஓ, அப்படிதான் உங்களை பார்க்குறாங்க. கருவாடு மாதிரி பார்க்குறாங்க, குழம்பு வச்சு தின்னுறாங்க. ஆ.
நாங்கள் ஊர் சுற்றும் பொழுது கருவாடாக பார்த்து குருநாற்று அடிக்குதுன்னு மூக்க பிடிச்சிட்டு ஓடுறாங்களே, அதே எங்களுக்கு நல்ல வேலை கட்சி நல்ல சூழ்நிலைக்கு வந்த பிறகு எங்களை கருவாட்டு குழம்பாகவும் பார்க்குறாங்க.
ஆஹா.
இந்த உலகத்தில் சீரியல்னு ஒன்று எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அப்பயே ஆம்பளைங்க எல்லாம் பொம்பளைக்கு அடிமையிட்டாங்க. எங்கள் வீட்டாண்ட ஒரு பிச்சைக்காரன் வந்தான் எங்கள் வீட்டு பக்கத்தில்.
சீரியல் கண்டு. ஆ. சரி.
அம்மா தாயா பசிக்குதுமா, ஏதாவது இருந்தா போடுமா.
ஆ.
அந்த அம்மா சோறு எத்தாந்து போச்சு.
ஆ.
என்னம்மா நீ ஒரு சோறு போடுறியே, ஏதாவது ரசம் கிசம் இருந்தா ஊத்துமா.
ம். ஆ.
அந்த அம்மா ரசம் எத்தாந்து ஊச்சு. பிச்சைக்காரன் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஏம்மா உப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலா போட்டு விடுமா. டேய் உனக்கு என்ன திமிருந்தா என்னை கட்டின புருஷனை 25 வருஷமா துணுங்கிறான், உனக்குனாடா?
25 வருஷமாக துண்ணு இருக்கிறான். ஆ, என்ன சொன்னான் அந்த பிச்சைக்காரன்?
ஏம்மா நீ என் வயிற்று ஓப்பன புண்ணியவதிமா, நான் உன்னை போய் மறப்பனாமா?
ஆ. ஆ.
உன் புருஷன் தாம்மா ஒரு 10 ரூபாய் குத்து, இது மாதிரி போய் சொல்லு, என்னாலயா சொல்ல முடியல, நீயாவது போய் சொல்லு அப்படின்னு அனுப்பி விட்டாருமா.
அந்த புருஷங்காரனை வந்து பிச்சைக்காரனை விட மோசமாக இருந்திருக்கான் வீட்டில்.
அவனுக்கு சோறு போட்டிருக்கு.
லட்சியத்தை நோக்கி உச்சத்தில் ஓடுபவன் லட்சியவாதிங்க.
ம்.
பச்சாந்தி போல் பாசம் காட்டுபவன் பாசக்காரன் இல்லைங்க, அவன் தாங்க மிக மோசக்காரன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஜாலியாகவும் பிரச்சனைன்னு வந்தா வேலையாகவும் இருப்பவன் தான் வருத்தப்படாத வாலிபன். காட்டுக்கு ராஜா சிங்கங்க, இந்த நாட்டுக்கு ராஜா அங்க வருத்தப்படாத வாலிபருங்க.
ஆஹா.
மதம் எதுவானாலும் மனிதம் ஒன்றே என்று நினைப்பவன் தான் வருத்தப்படாத வாலிபன்.
ம். ஏதாவது ஒன்று சொல்லி முடி. நீ முடிக்கிற வரைக்கும் நான் நிற்கணும். என் நிலைமையை பார்த்தியா?
ஐயா, எங்க பாரதி நகர் குப்பத்துக்கு போற வேலை பாலமதி மலை மேல பஸ் போகுது. இருட்டுற நேரம், அதாவது 6:30 மணி.
ம்.
டிரைவர் சீட்டுக்கு பின்னால ஒருத்தன் உட்காந்து புலம்புறான்.
ம்.
பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, ஊரு சரியில்லை, நாடு சரியில்லை, நாடே கெட்டு போச்சு, மழை இல்லை, அது இல்லை அப்படின்னு புலம்புறான்.
ம். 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 ஆ.
அதுக்கு டிரைவர் சொன்னாரு, எல்லாத்தையும் நம்பிக்கை வை சரியாயிடும்னாரு.
ம்.
நான் இது எதை வச்சு ஏன் நம்புறது? எனக்கு கூட தான் ரெண்டு கண்ணு தெரில, இந்த பஸ் நான் மலை மேலே ஓட்டின்னு போகலையா?
எல்லா ஜோக்கையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் அந்த வாத்தியாருன்னு தெரில எனக்கு. ஐயா சேட்டு ஐயாவா? ரைட்டு. ம்.
ஏன் அவ்வளோதாங்க ஐயா, அவன் ஆஃப் ஆயிட்டான், எல்லாத்தையும் மறந்துட்டான்.
ம்.
பொண்டாட்டி மறந்துட்டான், புள்ளி மறந்துட்டான், நாட்டை மறந்துட்டான், ஏன் இந்த உலகத்தையே மறந்துட்டான்.
ம். வண்டி ஓட்டுற டிரைவரும் மறந்துட்டு தான் ஓட்டுறான். ஆ.
முருகா முருகா, இந்த பஸ்ஸு பத்திரமா போனா
ஓ, அது கீவேடா? எப்பா, நான் வேற அவர் முருகா முருகான்னு சொல்றாரோன்னு நினைச்சேன்.
அப்படின்னு சொல்றான்.
ஆ.
வேண்டாம், மனிதனுக்கு மனிதனுக்கு துன்பம் வந்துட்டே தான் இருக்கும். அதனால தான் மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா எல்லாருக்கும் பரிசு கொடுக்கிறார்கள்.
ஆ.
கிருஷ்ண பரமாத்மா அத்தை குந்தி தேவியிடம், அத்தா உனக்கு என்ன வேணும்னு கேட்டார்.
ஆ.
சின்ன சின்ன துன்பங்கள் வேண்டும்டா கண்ணா. அத்தை எல்லாரும் இன்பத்தை கேட்கிறார்கள், நீ மட்டும் ஏன் துன்பத்தை கேட்கிற? துன்பம்னு ஒன்று இருந்தாதான் உன்னை நினைக்கிற எண்ணம் வரும்டா கண்ணா.
ம்.
இன்பமே இருந்துட்டா உன்னை நினைக்கிற எண்ணமே வராதுடா கண்ணா.
அருமை. ஆ.
கடவுளை வேண்டுங்கள், வருத்தப்படாத வாலிபர்களில் நம்புங்கள் என்று கூறி கசப்பான உண்மையை சொல்பவனை மதிக்கணுங்க, இனிப்பான பொய் சொல்பவனை மிதிக்கணுங்க.
ம்.
அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 16 நாட்கள், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பேர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி அங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல், தந்தை இல்லாத எனக்கு இலவச எழுத்தறிவு புகட்டி வரும் காவனூர் இந்திரா நர்சரி மற்றும் தொடக்கப்பள்ளிக்கும் இங்கு பேச வாய்ப்பு தந்த புகழ்பெற்ற திமிரி இலக்கிய பேரவைக்கும் நண்பன் முன் அன்பை காட்டு, பெரியோர்கள் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. கடவுள் கடவுளுக்கு பயப்படு, மனிதனுக்கு பயன்படு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
அருமை அருமை அருமை. மிக சிறப்பாக பேசிய தம்பி புருஷோத் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து பார்த்தோம். இவன் மேலே தெரியறதுக்கு 3 சேர் போட்டிருக்காங்க. அண்ணன் வந்து கண்ணதாசன் மன்ற தலைவர் 200 ரூபாய் கொடுத்து வாழ்த்திருக்கார். நல்லா பார்த்துங்க. அப்பு சொல்கிற ஜோக்கு 3 ஜோக்கு சொல்லிட்டான். உண்மையாகவே சொல்லுவாங்க தமிழில் வந்து முத்தமிழ்னு இல்லைங்களா? முத்தமிழ்னு சொல்லுவாங்க. இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு மூன்றுமாக இந்த பேசின புருஷோத்தமன் அவர்களுக்கு பெரிய அரங்கு நிறைந்த கரகோஷம் கொடுத்து பாராட்டலாம். அண்ணன் அவர்கள் ஒரு 200 ரூபா கொடுத்து பாராட்டிருக்காரு. வச்சுக்க, போகிற வரைக்கும் சேர்ந்துருச்சு விடு. அண்ணா இந்திரகுமார் அவர்கள் 100 ரூபா கொடுத்து பாராட்டிருக்காரு. வச்சுக்க. வெரி குட், வேறு லெவலு. நடுவரைக்கும் அதெல்லாம் வராதுடா. உண்மையாகவே வாழ்த்துக்கள் தம்பி. என்ன ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. உட்காரு, உட்கார்றா. உட்காந்தான் இருக்கியா? நான் வேற உட்காரு உட்காருன்னு 2 தடவை சொல்கிறேன். மகாவீரன் அலெக்சாண்டரை போரஸ் என்கிற புருஷோத்தமன் தான் முத முதல்ல எதிர்த்தான் இந்தியாவில், இல்லைங்களா? போரஸ் என்கிற புருஷோத்தமன் தான் எதிர்த்தான். 2 பேருக்கு சண்டை, போரஸ் தோத்துட்டான், புருஷோத்தமன் தோத்துட்டான். மகாவீரன் அலெக்சாண்டர் கேட்டான், என்னை இது வரைக்கும் யாருமே எதிர்க்கல இந்திய மண்ணில், முத முதல்ல எதிர்த்தது நீ தான், உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். ரொம்ப அழகாக சொன்னார். பரவாயில்ல பரவாயில்ல, கொடு கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் நீ வந்து என்னைய நீ தான் முதல்ல எதிர்த்த, எப்படி உனக்கு இந்த துணிவு வந்ததுன்னு கேட்டான். என் நாட்டின் மீது நீ படையெடுத்து வருகிறாய், உன்னிடம் போராடி தோற்பேனே தவிர என் நாட்டை நான் இலவசமாக உனக்கு விட்டு தரமாட்டேனான்னு சொன்னான். இப்போ கடைசியில் மகாவீரன் அலெக்சாண்டர் கேட்டான், உனக்கு என்ன தண்டனை தரணும்னு கேட்டான். ஒரு சுத்தமான வீரனாக நீ இருந்தால் ஒரு சுத்த வீரனுக்கு என்ன தண்டனை கொடுப்பியோ அதை கொடுன்னா உன் நாட்டை நீயே வச்சுக்கிடான்னு கொடுத்துட்டு போயிட்டான். ஏன்? ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் வீரனாக இருந்தால் எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் எதிர்த்த களத்தில் நிற்பான் இல்லையா? அந்த போரஸ் என்கிற புருஷோத்தமனை நாம் பார்க்கல, இந்த புருஷோத்தமனை பார்த்துருக்கோம். ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். இவனை விட வயதில் எல்லாரும் பெரிய பசங்க தான் இல்லையா? ஆனால் சின்ன பையன் ஒரு எழுதி கொடுத்தாங்க அப்படிங்கிற இந்த சோடை இல்லாமல் தன்னுடைய இயல்பாக எடுத்து மிகப்பெரிய இந்த திமிரி தமிழ் இலக்கிய மன்றத்தில் பேசியிருக்கான்னு சொன்னால் நாளை நாடு முழுவதும் பேசுகிற வாய்ப்பை போரஸ் என்கிற அந்த புருஷோத்தமன் பெறுவான். உங்கள் கைத்தட்டில் ரொம்ப பெருசாக கொடுங்க.
சொல்ல முடியாது. இன்னும் 10 வருஷம் கழித்து இந்த நிகழ்ச்சி அவனே நடத்தலாம், வாய்ப்பு இருக்குது. யாருக்கு தெரியும் இல்லையா? உண்மையாகவே நம்ம அந்த குழந்தைய பெரிய அவளை பாராட்டணும். அவங்க அம்மா அப்பாவுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். இப்படி அனுப்புனாங்க இல்லையா, அந்த அம்மா அப்பாவுக்கு பெரிய நன்றியும் வாழ்த்துக்களும் நான் சொல்கிறேன். அம்மா மட்டும்தானா? அதுக்கே.